நெற்றிக்கண் தியான மையத்தின் நிறுவனர் குரு கோவிந்தர் அவர்கள் விஞ்ஞானமும் மெய்ஞானமும் என்ற ஆராய்ச்சியும் பயிற்சியும் வழங்கி நெற்றிக்கண் தியானத்தின் மூலம் உடலில் நாளமில்லா சுரப்பிகள் ஒழுங்குபட்டு அதனால் உடலிலும் மனதிலும் ஏற்படும் நன்மைகளை வழங்குகிறார். பிட்யூட்டரி சுரப்பி மற்றும் நெற்றிக்கண் தியானம். குரு கோவிந்தர் அவர்கள் பிட்யூட்டரி சுரப்பியானது மனித உடலில் மிக முக்கியமான சுரப்பி என்றும், அது பல ஹார்மோன்களை உற்பத்தி செய்து உடலின் பல்வேறு செயல்பாடுகளை ஒழுங்குபடுத்துகிறது என்றும் கூறுகிறார். நெற்றிக்கண் தியானம் செய்வதன் மூலம் மன அழுத்தம் குறைந்து ஹார்மோன் சமநிலை ஏற்படும். இதனால் நாளமில்லா சுரப்பிகள் சீராக செயல்பட உதவுகிறது என்றும் அவர் கூறுகிறார். நெற்றிக்கண் தியானம் மனதையும் உடலையும் ஒரு நிலைப்படுத்துவதன் மூலம் நாளமில்லா சுரப்பிகளின் செயல்பாட்டை மேம்படுத்தும் என்றும், தியானம் மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்த உதவுகிறது. இது பிட்யூட்டரி சுரப்பி மற்றும் ஹைப்போதலாமஸ் போன்ற நாளமில்லா சுரப்பிகளின் கட்டுப்பாட்டு மையங்களின் செயல்பாட்டை மேம்படுத்த உதவும் என்றும் அவர் கூறுகிறார். மேலும் நெற்றிக்கண் தியானம் செய்வதால் உடலில் உள்ள அனைத்து நாளமில்லா சுரப்பிகளும் சமநிலை பெற்று ஒழுங்குபடுத்தப்படுகிறது என்றும், உடலில் உள்ள அனைத்து வகையான உடல் நோய்களும் மன நோய்களும் சீரமைக்கப்படுகிறது என்றும் அவர் கூறுகிறார். விஞ்ஞானமும் மெய்ஞானமும். குரு கோவிந்தர் அவர்கள் நெற்றிக்கண் தியானம் விஞ்ஞான ரீதியாகவும் மெய்ஞான ரீதியாகவும் சிறப்பானது என்று கூறுகிறார். தியானம் செய்வதன் மூலம் மன அழுத்தம் குறைந்து ஹார்மோன் சமநிலை ஏற்படும். இதனால் நாளமில்லா சுரப்பிகள் சீராக செயல்பட உதவுகிறது என்பதை விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்க முடியும் என்று அவர் கூறுகிறார். அதே நேரத்தில் நெற்றிக்கண் தியானம் ஆன்மீக ரீதியாகவும் முக்கியமானது என்று அவர் கூறுகிறார். இது மன அமைதியை அதிகரிக்கவும் உள் அமைதியை அடையவும் உதவுகிறது என்று அவர் கூறுகிறார். மேலும் நெற்றிக்கண் தியானம் உயிரின் செயல்களை சீரமைக்கிறது என்றும் குரு கோவிந்தர் அவர்கள் கூறுகிறார். முக்கிய குறிப்பு: நெற்றிக்கண் தியானம் பிட்யூட்டரி சுரப்பியின் செயல்பாட்டை மேம்படுத்த உதவும் என்றாலும் அவை மருத்துவ சிகிச்சைக்கு மாற்றாகாது. ஏதேனும் நாளமில்லா சுரப்பி தொடர்பான பிரச்சனைகள் இருந்தால் மருத்துவரை அணுகி ஆலோசனை பெறுவது அவசியம். கூடுதல் தகவல்: நெற்றிக்கண் தியான நிறுவனர் குரு கோவிந்தர் நெற்றிக்கண் தியானத்தின் வழியாக அனைத்து சுரபிகளையும் சீரமைக்கும் பயிற்சிகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றார். இந்த தகவல்கள் நெற்றிக்கண் தியானம் மற்றும் நாளமில்லா சுரப்பிகளின் தொடர்பு பற்றிய புரிதலை உங்களுக்கு வழங்கும். நாளமில்லா சுரப்பிகள் மற்றும் தியானம். நாளமில்லா சுரப்பிகள் ஹார்மோன்களை உற்பத்தி செய்கின்றன. இந்த ஹார்மோன்கள் இரத்த ஓட்டத்தில் கலக்கப்பட்டு உடல் முழுவதும் எடுத்துச் செல்லப்படுகின்றன. ஹார்மோன்கள் உடலின் வளர்ச்சி, வளர்சிதை மாற்றம், இனப்பெருக்கம் மற்றும் மனநிலை போன்ற பல்வேறு செயல்பாடுகளை கட்டுப்படுத்துகின்றன. தியானம் செய்வதன் மூலம் மன அழுத்தம் குறைந்து ஹார்மோன் சமநிலை ஏற்படும். இதனால் நாளமில்லா சுரப்பிகள் சீராக செயல்பட உதவுகிறது. நெற்றிக்கண் தியானம் குறித்த கூடுதல் தகவல்களை பெற நெற்றிக்கண் தியான மையத்தை அணுகலாம்.